அகில உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்பன் அருளால் கந்த புராண கதைகள். இந்தியாவின் வடகிழக்கு திசையில மேகங்கள் தவழும் மலைகளுக்கு நடுவே ஒரு புராதனமான ரகசியம் புதைஞ்சிருக்கு. அதுதான் மேகாலயா. இந்த காசி மலைகள் சூழ்ந்த பூமியில தேவி பராசக்தியின் ஒரு அரிய பாகம் விழுந்து இன்றளவும் தனது சக்தியை வெளிப்படுத்தும் ஒரு மகத்தான கோவில் இருக்கு. அதன் பெயர் ஜெயந்தி தேவி கோவில். இந்த ஜெயந்தி தேவி கோவில் இந்து மதத்தின் மிக முக்கியமான ஐம்பத்தோரு சக்தி பீடங்கள்ல ஒன்றாகும். புராணங்களின்படி மகாவிஷ்ணு சதிதேவியின் உடலை துண்டித்த போது தேவியின் இடது தொடை விழுந்த புனித தலம் இது. தேவியின் திருநாமம் இங்கு அன்னை ஜெயந்தி தேவி வெற்றியை அளிப்பவள் என்ற திருநாமத்துல அருள்பாலிக்கிறாங்க. இங்குள்ள பைரவர் கிராமதீஸ்வரர் அல்லது ஜெயந்தீஸ்வரர்னு அழைக்கப்படுறாரு. தொடை அதிகாரம் மற்றும் நிலைத்தன்மையின் அடையாளம். இங்க வழிபடும் பக்தர்களுக்கு வாழ்வுல திடமான வெற்றி, தலைமை பண்பு, அதிகார உயர்வு, உடல் பலம் ஆகியவை கிடைக்கும்னு நம்பப்படுது. ஜெயந்தியா அரச வம்சத்தால குலதெய்வமாக வழிபடப்பட்ட இவள் போர்கள்ல வெற்றியை அருள்பவளா போற்றப்படுறாங்க. மேகாலயாவில் உள்ள ஜெயந்தி தேவி கோவில் வெறும் ஒரு சக்தி பீடம் மட்டுமல்ல, அது இந்த பகுதியின் ஆழமான வரலாறு மற்றும் அரச வம்ச பாரம்பரியத்தோட பிணைஞ்சிருக்கு. தேவியின் நாமம் வெற்றியின் அடையாளம். அன்னையின் பெயரான ஜெயந்தி தேவி என்பது வெற்றியை அளிப்பவள் என்று நேரடியாக பொருள்படும். இதுவே அவளுடைய முதன்மையான மகத்துவமாகும். எந்த சவாலையும் போரையும் வெற்றியும் கொள்ளும் சக்தியை அவள் பக்தர்களுக்கு அருள்கிறாள். ஜெயந்திய அரச வம்சத்தின் ஆசீர்வாதம். மேகாலயாவின் ஒரு பகுதியை ஒரு காலத்துல ஆண்ட ஜெயந்தியா மன்னர்கள் இந்த ஜெயந்தி தேவியை தங்கள் குல தெய்வமாகவும் தங்கள் தேசத்தை காக்கும் தெய்வமாகவும் வழிபட்டாங்க. போர் மற்றும் சவாலான முடிவுகளை எடுக்கும் நேரங்கள்ல மன்னர்கள் இங்க வந்து தேவியை வணங்கி அவளுடைய ஆசீர்வாதத்துடனே தங்கள் செயல்பாடுகளை தொடங்கினாங்க. இந்த செயல் ஜெயந்தியா அரசின் ஆன்மீக சின்னமாக விளங்கியது. இந்த கோவில் பிரதான இந்து பாரம்பரியத்தோட மேகாலயா உள்ளூர் மற்றும் காசி மற்றும் ஜெயந்தியா பழங்குடியின மக்களின் நம்பிக்கைகளின் வழிபாட்டு முறைகளை இணைக்கும் ஒரு மையமா திகழுது. இந்து சமயத்தினரும் உள்ளூர் பழங்குடி மக்களும் இணைந்து தேவியை வழிபடுறது இதோட மற்றொரு தனித்துவமான அம்சம். ஜெயந்தி தேவி பக்தர்களுக்கு ஆன்மீக வெற்றியை மட்டும் இல்லாம சமூக மற்றும் அதிகார வாழ்க்கையிலும் தலைமைத்துவத்தையும் உறுதியான வெற்றியும் அருளும் தெய்வமா போற்றப்படுறாங்க.
மேகாலயா உள்ள ஜெயந்தி சக்தி பீடத்துல அருள்பாலிக்கும் அன்னை ஜெயந்தி தேவியை வழிபடுறதால பக்தர்கள் தங்கள் வாழ்வுல பெறும் விசேஷமான பலன்கள்: திடமான வெற்றி. தேவியின் பெயரே வெற்றியை அளிப்பவள் என்பதால வாழ்வின் சவால்கள், வழக்குகள், தேர்வுகள் மற்றும் கடுமையான போட்டிகள் ஆகியவற்றை எதிர்கொள்ளும் பக்தர்களுக்கு அன்னை உறுதியான வெற்றியை அருள்கிறாள். தொடை நிலைத்தன்மை மற்றும் அதிகாரத்தின் அடையாளம். இங்கு வழிபடுவதன் மூலம் பக்தர்கள் தொழில் அல்லது சமூகத்தில் உயர்ந்த பதவி, தலைமை பண்பு மற்றும் உறுதியான அதிகாரம் ஆகியவற்றை அடைவார்கள். தொடை விழுந்த இடம் என்பதால இங்கு வழிபடுபவர்களுக்கு உடல் பலம், குறிப்பாக கால் மற்றும் முதுகு தண்டு ஆரோக்கியம் கிடைப்பதோட வாழ்வுல நிலையான நிதி மற்றும் உறவு நிலைத்தன்மையும் உண்டாகும். ஜெயந்தியா அரச வம்சத்தை காத்தது போல இங்கு வழிபடும் பக்தர்களின் குடும்பத்தையும் குலத்தையும் அன்னை ஜெயந்தி தேவி கண் போல காத்து சகல தீங்குகளிலிருந்தும் பாதுகாப்பு அளிக்கிறாங்க. ஜெயந்தி தேவி கோவில் கோவில் சூழலும் விழா விசேஷமும். மேகாலயாவின் ஜெயந்தி தேவி கோவிலை சுற்றியுள்ள சூழலும் அங்கு கொண்டாடப்படும் விழா விசேஷங்களும் வடகிழக்கு இந்தியாவின் தனித்துவமான ஆன்மீக சிறப்பை பிரதிபலிக்குது. இயற்கை அழகு. இந்த கோவில் மேகாலயாவின் புகழ்பெற்ற காசி மலைகளின் பசுமையான சூழலுக்கு மத்தியில அமைஞ்சிருக்கு. அமைதியான மலைகள் மற்றும் இயற்கை எழில் பக்தர்களுக்கு ஒருவித அமைதியையும் புத்துணர்ச்சியும் அளிக்குது. இங்குள்ள இயற்கை சூழல் பக்தியை அதிகப்படுத்துது. இந்த கோவில் இந்து பாரம்பரியத்தோட மேகாலயாவில் உள்ள ஜெயந்தியா மற்றும் காசி பழங்குடியினரின் கலாச்சார கூறுகளை இணைக்கும் ஒரு மையமாக திகழுது. உள்ளூர் மக்களும் பிற பக்தர்களும் இணைந்து வழிபடுவது இங்குள்ள ஒருமைப்பாட்டை உணர்வை வெளிப்படுத்துது. ஆண்டுதோறும் நடைபெறும் நவராத்திரி திருவிழால மிக சிறப்பாக கொண்டாடப்படுது. இந்து சமயத்துல ஜெயந்தி தேவிக்கு சிறப்பு சடங்குகளும் பூஜைகளும் உள்ளூர் பாரம்பரிய முறைப்படி நடத்தப்பட்டு சக்தி வழிபாடு கோலாகலமாக இருக்கும். ஜெயந்தியா அரச வம்சத்தோட தொடர்புடைய கோவில் என்பதால சில பாரம்பரியமான அரசவை சடங்குகளும் பழங்குடியினரின் விசேஷ வழிபாட்டு முறைகளும் தேவிக்கு செலுத்தப்படுது. இந்த கோவில் விழாக்களை மற்ற சக்தி பீடங்கள்லேருந்து தனித்து காட்டுது. மேகாலயாவில் உள்ள இந்த ஜெயந்தி தேவி கோவில் வெறும் ஒரு கோவில் இல்லை, அது தேவியின் பலம் பொருந்திய தொடை விழுந்த வெற்றி, அதிகாரம் மற்றும் தலைமை பண்பு ஆகியவற்றை அள்ளி வழங்கும் ஒரு மகத்தான சக்தி பீடம். அன்னை ஜெயந்தி தேவியின் அருள் உங்களுக்கு கிடைக்கணும்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட்ல ஜெய் ஜெயந்தி தேவி, ஜெயந்தீஸ்வரர் போற்றின்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. எல்லாம் அவன் செயல். ஓம் சரவணபவ.